மகளையே ஏமாற்ற திட்டம் போடும் சரத்சந்திரா. பூமி ககனை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிற முடிவுக்கு வந்த சரத்சந்திரா அபூர்வா போட்டு கொடுத்த திட்டத்தின்படி பூமியை ககனு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா சொல்றாரு. பூமியை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே ககன் வீட்டுக்கு போய் அவர்கிட்ட நடந்ததை சொல்லி அவங்க அப்பா கிட்ட ஃபோன்ல பேச வச்சிடுறாங்க. அவர் மரியாதையா ககன் கிட்ட பேசுறதை பார்த்து ககனுக்கு ஆச்சரியமா இருக்கு. நடிக்கிறீங்களான்னு கேட்குறாரு. இல்ல, உனக்கும் ஒரு பொண்ணு இருந்தா அப்ப தெரியும், பொண்ணுக்காக ஒரு அப்பா என்னெல்லாம் செய்வான்னு அப்படின்னு போலியா பேசுறாரு சரத்சந்திரா. அபூர்வோடைய திட்டத்தின்படி நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலாம்னு சொல்லி வீட்டுக்கு ககனை வர வச்சிடுறாங்க. ககன், சாரதா, பூரி எல்லாரும் வந்துடுறாங்க பூமியை நிச்சயம் பண்றதுக்காக. இந்த பக்கம் சரத்சந்திரா வீட்டில் எல்லாரும் இருக்காங்க. வம்சி, இந்து கூட வந்துடுறாங்க. கல்யாணத்தை நிச்சயம் பண்றதுக்கு புரோகிதர் வர்றாரு. அவர் நிச்சயதார்த்த தட்டை மாத்தும் போது ககனுடைய அப்பாவை பத்தி கேட்கிறாரு. கிருஷ்ணா அங்க இல்ல. அபூர்வா அவர் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு டென்ஷன் ஆகிற ககன், எங்களை நிச்சயதார்த்தம் பண்ண கூப்பிட்டீங்களா இல்லை அவமானப்படுத்த கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. பூமி சந்திராவை சமாதானப்படுத்த அப்படி இப்படின்னு சில விஷயங்கள் நடக்க செர்ரி கூப்பிட்டு ஒரு வழியா கிருஷ்ணா வர்றாரு. தட்டு மாத்திக்கிறாங்க. இது நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்த சரத்சந்திராவுக்கு பெரிய ஏமாற்றம். அபூர்வா பிளான்ல ஓட்ட இருக்கிறதா நினைக்கிறாரு. தனியா கூப்பிட்டு போய் திட்டுறாரு. நிச்சயதார்த்தம் தானே நடந்திருக்கு, இன்னும் டைம் இருக்குல்ல, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க அபூர்வா. பெத்த பொண்ணையே இப்படி ஏமாத்தலாமா சரத்சந்திரா, இது சரியா? உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. மீண்டும் அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம்.